செக்லிஸ்டின் படி எல்லா ஆவணங்களும் தயார்படுத்தி முடிஞ்ச பிறகு எம்பசிக்கு அந்த டாக்குமெண்ட்ஸ்களை சமர்ப்பிக்க வேணும். எம்பசிக்கு நேரடியாக நீங்கள் கொண்டே சமர்ப்பிக்க முடியாது. அதற்கென அவர்களால் நியமிக்கப்பட்டிருக்கிற அந்த நிறுவனத்தில் நீங்கள் கொண்டே கொடுக்கணும். அப்போ அங்கே கொடுக்கறதுக்கு நீங்கள் ஒரு டோக்கன் எடுக்கணும். அந்த டோக்கனை ஆன்லைன் மூலமாக தான் எடுக்கலாம். நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், அவர்கள்ட அந்த நிறுவனத்தின் ஒஃபிஷியல் வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு உங்களுக்குண்டு ஒரு அக்கௌண்ட் கிரியேட் பண்ணணும். உங்களோட இமெயில் அட்ரஸை கொடுத்து உங்களோட பேர் விவரங்களை கொடுத்து ஒரு அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணி முடிய, அந்த நீங்கள் கிரியேட் பண்ண அக்கௌண்ட்டுக்கு உள்ளுக்குள்ளே போயிட்டு அதில் இருக்கிற கேலண்டர் ஆக்டிவாக இருந்தால், அதாவது நீங்கள் கிளிக் பண்ணக்கூடிய மாதிரி இருந்தால் அந்த டேட் இருக்குன்னு தான் அர்த்தம். அப்படி இல்லைன்னு சொன்னால் அதில் இருக்கிற திகதிகள் முடிஞ்சுது, நீ அடுத்தது அவர்கள் ஒன் பண்ணி விடைக்குள்ள தான் உங்களுக்கு அந்த திகதி கிடைக்கும். எனவே நீங்கள் அடிக்கடி அந்த கேலண்டரை உங்களுடைய அக்கௌண்ட்டுக்குள்ளால போயிட்டு பார்ப்பதன் ஊடாக நீங்களாகவே இதுக்குரிய டோக்கனை எடுத்துக்கொள்ள முடியும். எனக்கு இதிலே ஒரு சுவாரஸ்யமான அனுபவம் இருந்தது. என்னன்னு சொன்னால், நான் இதில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டோக்கன் எடுக்க முடியாமல் இருக்கு. ஏனெண்டா அந்த ஆக்டிவாக இருக்கிற டேட்டுகள் எல்லாம் படர் நிறைஞ்சு நிறைஞ்சு போயிடும். அப்போ நான் அதில் திகதியை எனக்கு எடுக்க முடியாமல் இருந்தது. பின்ன என்ன செய்தேன்னு சொன்னால், ஒரு இந்த விசாவுக்கு ஆலோசனை வழங்குற நிறுவனம் ஒன்றுகிட்ட போனேன். போயிட்டு அவர்கள்ட்ட கேட்டேன், இப்படி எனக்கு விசா விஷயமாக அப்ளிகேஷன் கொடுக்கணும், அதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுவீங்களாண்டா. அவ சொல்லிச்சுன்னா 2000 ரூபா கட்டி உள்ளுக வந்தால் தாங்கள் அது சம்மந்தமான ஆலோசனைகள் வழங்குவோம். நான் 2000 ரூபா தானே, சரி ஓகேன்னுட்டு நான் 2000 ரூபாவையும் கட்டி போட்டு வெயிட் பண்ணி கொண்டிருந்தேன். அந்த நேரம் நான் கவர்மெண்ட்டில் வேலை செய்து கொண்டிருந்தேன்னா, அப்போ லீவில் போனேன். வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி கொண்டு இருந்தேன். நான் ஆள் வேலையே இல்லை. அவே ஒரு இடத்தை இருத்தி வச்சிருக்கணும் அந்த ஆஃபீஸில் வேலை செய்கிறார்கள். எனக்கு எப்படி ஆலோசனை வழங்கப்படும் என்று சொல்ல இல்லை. ஆனால் அவை இருத்தி வச்சிருந்தேன். கொஞ்சம் நேரம் கழிய பட்டண்டு ஒரு லெப்பை எனக்கு முன்னால் கொண்டு வந்து ஒரு மேசையில் வச்சுட்டு சரி கதையும் கொண்டு சொல்லிச்சினோம். அந்த லெப் ஊடாக ஒருத்தர் ஆன்லைனில் வீடியோ கால் ஊடாக என்னுடைய ஆலோசனை கதைக்கிறத தான் அந்த 2000 ரூபா அறவிட்டவை. சரி அப்படியா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் எனக்கு நல்ல தகவல் கிடைச்சா நல்லந்தானே என்றுட்டு நானும் கேட்டுக்கொண்டிருந்தேன். அவர் இந்த செக்லிஸ்ட்டு தான் அவர் மெயின் பண்ணி அவர் சில வேளை என்ன நினைச்சாரோ தெரியல, இந்த செக்லிஸ்ட் எல்லாம் என்ன பார்க்கல, இந்த டாக்குமெண்ட்ஸ்கள் தயார்படுத்த இல்லை அப்படின்னு நினச்சிருக்காரு போல. நான் சொன்னேன், இதெல்லாம் நான் ஏற்கனவே தயாரிச்சிட்டேன், எனக்கு அந்த டோக்கன் எடுக்கிறது சம்மந்தமாக தான் தேவை, அதை எப்படி எடுக்கணும், நீங்கள் எடுத்து தருவீங்களோன்னு கேட்டேன். அவர் சொன்னால் தனியாக டோக்கன் தாங்கள் எடுத்து கொடுக்குற இல்லை, ஃபோமெல்லாம் நிரப்பி இந்த டோக்கன் எல்லாம் செய்து கொடுக்க.